அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம T N P S C மற்றும் T R B இந்த எக்ஸாமில் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய சமச்சீர் கல்வி பாடத்திட்ட புக் புத்தகம் தான் வந்து நமக்கு ஒரு பேசிக்காக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கிராமரும் சரி லிட்ரேச்சரும் சரி நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் நம்ம ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்குமான இங்கிலீஷ் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். இன்றைய தத்துவம்: பிறர் தவறுகளை கண்டு தன் தவறுகளை திருத்திக் கொள்கிறவர்கள்தான் அறிவாளி. English sixth standard her dream bicycle. இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா சக்கரங்கள், வீல்ஸ், இது வந்து ஏன்ஷியன்ட் மெசபடோமியா, இப்போ நம்ம அதை ஈராக்னு சொல்கிறோம். ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மெசபடோமியால தான் நம்ம சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இரும்பு சக்கரங்கள் வந்து மூவாயிரம் வருடத்திற்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. The first bicycle were made from wooden wheels. நம்மளுடைய முதல் முதல் மிதிவண்டி பார்த்தீங்கன்னா உடன் வீல்ஸில் தான், அதாவது மரத்தாலான சக்கரத்தால் தான் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கீரனூர் வில்லேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அப்படின்ற ஏரியாவில் இருக்குன்னு இதில் சொல்கிறாங்க. அடுத்து going downhill on a bicycle, இதை எழுதினது Henry Charles Beeching. The meaning of education, இது எங்கேருந்து அடாப்ட் பண்ணப்பட்டது அப்படின்னா சிரில் ஆந்தனி ஜார்ஜ் அப்படின்றவருடைய ஸ்டோரியிலேருந்து தான் the meaning of education adapt பண்ணியிருக்காங்க. போட் சாங், போட் சாங்கில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் கரிகாலன் அவனை பற்றி தான் வந்து இதில் நிறைய விஷயம் சொல்கிறாங்க. கரிகால் வளவன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து ஆட்சி செய்த ஒரு மன்னர். இவர் நிறைய செல்வங்கள் வந்து வாணிபத்தின் மூலமாக தான் அவர் பெற்றார். அது யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமன் எம்பையர் அவங்க கிட்ட செஞ்ச வாணிபம் மூலமாக தான் அவர் நிறைய சொத்துக்கள் சம்பாதிச்சாரு. அதன் மூலமாக தான் கல்லணை டேம் இந்த காலத்துலேயுமே வந்து மிக பழமையான dam, worldest dam in the world அப்படின்னு சொல்லப்படுற இந்த கல்லணை டேம் வந்து காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டினது இந்த கரிகால சோழன் அவர்கள் தான். அந்த காவிரி ரிவர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. தி கான்டிகி எக்ஸ்பீடிஷன். எக்ஸ்பீடிஷன் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்கிறோம்னா பயணத்தை தான் வந்து நம்ம சொல்கிறோம். இந்த கான்டிகி எக்ஸ்பீடிஷன் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் தார் ஹேர்தால் அப்படின்றவரால தான் இந்த ஒரு பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இவரும் இவரோட அஞ்சு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் வந்து கடலில், அதாவது ராஃப்ட் இந்த படகுல வந்து நூற்றி ஒரு நாள் நாலாயிரத்தி முந்நூறு மைல் இவர் பயணம் செஞ்சிருக்காரு. இதையே ஒரு முன்னுதாரணமாக வச்சு the Plastiki expedition two thousand நைனில் பண்ணப்பட்டது. பிளாஸ்டிக்கி அப்படின்னாலே கட்டமரன், அதாவது கட்டமரம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த போட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பாட்டில்ஸாலையும் ரீசைக்கிள் பண்ணக்கூடிய மறுசுழற்சி பண்ணக்கூடிய பொருள்களாலையும் தான் வச்சு செய்யப்பட்டது. ஏன் இந்த எக்ஸ்பெடிஷன் பண்ணாங்க அப்படின்னா, கடலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், அசுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நாலேஜ் நம்ம எல்லாருக்கும் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எக்ஸ்பெடிஷன் பண்ணப்பட்டது. ஹோப்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ் இதை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆட்ரி ஹெல்லர். சுனாமிக்கா, இந்த சுனாமிக்கா யாரால பண்ணப்பட்டதுன்னா உபாசனா அப்படின்றத, அது ஆக்சுவலி வந்து ஒரு குரூப். அந்த குரூப் எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஆரோவில்லில் இருக்குது. அவங்க வந்து சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அதாவது டிசம்பர் டூ தௌசண்ட் ஃபோரில் ஏற்பட்ட சுனாமியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஹெல்ப்லாம் பண்ணவங்க. அவங்களுடைய அந்த ஸ்டோரி தான் வந்து இந்த சுனாமிக்கா அப்படின்றதுல அவங்க இங்கே சொல்லியிருக்காங்க. And open letter. An open letter அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீஃப் சியாத்தல் அவருடைய லெட்டரை பற்றி தான் இதில் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலி சீஃப் சியாத்தல் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா leader of tribe in the north of America. அவர் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் யூஎஸ்ஏ பிரசிடென்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதுறார். அந்த லெட்டர் பற்றினது தான் இந்த ஓப்பன் லெட்டர் அப்படிங்கிற ஒரு லெசன். என்ன அப்படின்னா சீஃப் சியாத்தல் அப்படிங்கிற ஒரு யூஎஸ்ஏல கேட்குறாங்க, அவங்களுடைய அந்த நார்த் ஆஃப் அமெரிக்காவை இவங்களுக்கு வித்திட வேண்டி அவங்க கேட்குறாங்க. பட் நான் வந்து சேல் பண்ண மாட்டேன், ஏன்னா ஒரு லேண்டை சேல் பண்ணுங்கன்னு கேட்குற அதிகாரம் வந்து யாருக்குமே கிடையாது, இது வந்து இயற்கையுடைய ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு இயற்கையை பற்றி நிறைய விஷயங்கள் இதில் அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா நைட். நைட் எழுதுனது வந்து William Blake. The mystery of language இந்த ப்ரோஸில் முழுக்க முழுக்க ஹெலன் கெல்லர் பற்றி தான் சொல்கிறாங்க. இவங்க நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய அலபாமால பிறந்தவங்க. அவங்களுடைய மதர் பேர் பார்த்தீங்கன்னா கேட். இவங்க சின்ன வயசுலேயே, அதாவது அவங்களோட ஒன்றரை வயசுல ஏற்பட்ட ஒரு சிவியர் இல்னஸால் அவங்களுக்கு கேட்குற திறனும் பார்க்குற திறனும் இல்லாமல் போயிடுது. அப்படி இருந்தும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்க ஃபிலிம்ஸ்லேயும் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு செஸ் தெரியும், ஹார்ஸ் ரைடிங்கும் தெரியும். அவங்களுடைய டீச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனி சுலிவன். இந்த அளவுக்கு அவங்க நிறைய விஷயம் கற்றுக்கிட்டதுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய காரணம். ஹெலன் கெல்லரோட the story of my life இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான புக்கு. சொல்லப்போனால் இது மொத்தம் ஐம்பது லாங்குவேஜஸில் டிரான்ஸ்லேட் ஆகிருக்கு. ஹெலன் கெல்லர் அவங்களுடைய எண்பத்தேழாவது வயசில் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் இறந்துட்டாங்க. ஜான் மில்டன் இவர் வந்து ஒரு கிரேட் இங்கிலீஷ் போயட், அவரால் பார்க்க முடியாது. பீத்தோவன்றவர் ஒரு ஃபேமஸ் ஜெர்மன் மியூசிக் கம்போசர், அவரால் கேட்க முடியாது. ஸோ வந்து இந்த மாதிரி உடல் குறைபாடுகள் வந்து சாதனைக்கு ஒரு தடை இல்லை அப்படின்னு இவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
Inclusion. Inclusion written by Deepti Bhatia. Kalpana Chawla awardee two thousand nine. இந்த அவார்ட் டூ தௌசண்ட் நைனில் வாங்கினது பார்த்தீங்கன்னா ராஜலக்ஷ்மி ஃப்ரம் உசிலம்பட்டி. இவங்க வந்து போலியோ அட்டாக் ஆனவங்க. அவங்களுடைய அஞ்சு வயசுலேயே இந்த போலியோ அட்டாக்கால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஆத்லெட்டிக்ஸில் அவங்க நிறைய மெடல்ஸ் வந்து ஏர்ன் பண்ணி சாதனை பண்ணியிருக்காங்க. ஜெசிகா காக்ஸ். ஜெசிகா காக்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு கைகள் இல்லை. அவங்களுடைய வயசு இருபத்தி அஞ்சு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பைலட். அவங்க காலை யூஸ் பண்ணியே ஃப்ளைட்டை ஓட்டி லைசன்ஸ் வாங்கினவங்க. ஈவன் அவங்களால காரையும் கூட அவங்களால டிரைவ் பண்ண முடியும். அவங்களுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரியும், ஸ்விம்மிங்கும் தெரியும். அவங்க காலால் அவங்களால எழுதவும் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா தி செர்ரி ட்ரீ எழுதுனது Ruskin Bond. With a friend இதை எழுதுனது Vivian Good. A true friend எழுதுனது டி மார்கரெட். அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து ஒரு குட் புக்ஸ் அப்படின்னு கம்பேர் பண்ணி பாடினது எஸ் அந்த லிரிக்ஸுக்கு வந்து சொந்தம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். கரி த எலிஃபண்ட் இது எங்கேருந்து அடாப்ட் பண்ணப்பட்டது அப்படின்னா தான் கோபால் முகர்ஜி இவரோட நாவல்ல இருந்து அடாப்ட் பண்ணப்பட்டது தான் கரி தி எலிஃபண்ட். நெக்ஸ்ட் நம்ம கிராமர் பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய கிராமர் வந்து பேசிக்லேருந்து வர்றதால நமக்கு ஒன் மார்க்குக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல சப்ஜெக்ட்னா என்ன, ப்ரெடிகேட்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். சப்ஜெக்ட் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சென்டென்ஸ் எடுத்துட்டோம்னா அதில் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, the first வந்து எந்த விஷயம், அதான் எழுவாய்ன்னு சொல்லுவோம். அந்த சென்டென்ஸ் அவங்கள தான் மையப்படுத்தி இருக்கும், அவங்கள தான் நம்ம வந்து சப்ஜெக்ட்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தி கேர்ள் இந்த தான் வந்து சப்ஜெக்ட். மேக்ஸிமம் சப்ஜெக்ட் வந்து எப்போ எப்படி இருக்குன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கும். The girl took her bag to go home. So இந்த இம்பார்ட்டண்ட்டான பார்ட்டு தான் நம்ம வந்து சப்ஜெக்ட்னு சொல்கிறோம். இந்த சப்ஜெக்டை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லா பார்ட்டையுமே நம்ம ப்ரெடிகேட்னு சொல்கிறோம். தமிழில் பயனிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ப்ரிஃபிக்ஸ். ப்ரிஃபிக்ஸ்னால் நம்ம வந்து முன்னோட்டுன்னு சொல்லுவோம். இப்போது நேச்சுரல் அப்படின்றது ஒரு நார்மல் வேர்ட். இது கூட அன் அப்படின்ற சில எழுத்துக்கள் சேர்க்கும் போது, பின் முன்னாடி சேர்க்கும் போது அது அன்நேச்சுரல்னு நமக்கு இன்னொரு வார்த்தையே கிடைக்குது. இதுதான் வந்து முன்னாடி இந்த எழுத்துக்கள் சேர்ந்து நமக்கு புது வார்த்தை தர இதை தான் நம்ம ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி சஃபிக்ஸ்னா பின்னொட்டு அப்படின்னு அர்த்தம். இங்கே டிஃப்ரெண்ட் அப்படின்ற ஒரு வேர்டோட நெஸ் அப்படின்னு ஒரு சஃபிக்ஸ் சேரும்போது டிஃப்ரெண்ட்னஸ் அப்படின்னு நமக்கு ஒரு புது வார்த்தையே கிடைக்குது. இதை நம்ம சஃபிக்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் சென்டென்ஸ். மொத்தம் வந்து இங்கிலீஷில் நாலு டைப் இருக்குது. Assertive other or statement, imperative sentence, interrogative sentence, exclamatory sentence.
அசர்ட்டிவ் இல்லைன்னா ஸ்டேட்மெண்ட் சென்டென்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளது உள்ளபடியே இருக்கிற விஷயத்த நார்மலாக சொல்கிறது தான் நம்ம வந்து அசர்ட்டிவ் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். தமிழில் இதை நம்ம வந்து செய்தி வாக்கியம்னு சொல்கிறோம். ஒரு விஷயத்த இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு இருக்கும்போது நார்மலாக அந்த விஷயத்த கன்வே பண்ணுறதுக்கு நம்ம சொல்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, Chennai is the capital of Tamil Nadu. இது வந்து ஒரு நியூஸ், அதை இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொல்கிறது. அடுத்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸ். இம்பரேட்டிவ் அப்படின்னா கட்டளை வாக்கியம்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் பண்ணுறதும் சரி, கமாண்ட் பண்ணாலும் சரி, இது ரெண்டுமே வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸில் வரும். இப்போ உதாரணத்துக்கு don't play in the rain, அதாவது இந்த don't play அப்படின்னாலே நம்ம வந்து ஆர்டர் போடுறோம். இந்த மாதிரி ஆர்டர் போடுற இந்த விஷயங்கள், இதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு கமாண்ட் பண்ணுற இந்த விஷயத்தை நம்ம இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவ்னாலே கொஷின் சென்டென்ஸ் தான், நம்ம வந்து கொஷின் கேட்கறது தான் நம்ம இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். இது எண்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஷின் மார்க் இருக்கும். Have you visited a zoo, இந்த மாதிரி கேள்வி கேட்கறது நம்ம இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ், அதாவது ஹாப்பி அண்ட் சாரோ ஃபீலிங்ஸ், மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு வேதனையான ஒரு உணர்வாக இருந்தாலும் சரி, அதை வெளிப்படுத்துறதுக்கான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணி அப்படி நம்ம சொன்னோம்னா அதுதான் வந்து உணர்ச்சி வாக்கியம்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு how great we have won the match, அதாவது இந்த இடத்துல ஒரு சந்தோஷத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்கிளமேஷன் சிம்பிள் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து உணர்ச்சி வாக்கியம், எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெர்ப். வெர்ப் அப்படின்னாலே ஒரு ஆக்ஷன் இல்லைன்னா ஒரு ஸ்டேட். நம்ம எந்த ஒரு விஷயமும், அதாவது செயல், தொழில் இல்லைன்னா அந்த ஒரு ஸ்டேட், அந்த ஒரு நிலையை சொல்கிறது தான் நம்ம வந்து வெர்புன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு லைவ், ப்ளே, சேட், அப்புறம் பி ஃபார்ம் வேர்ப்ஸான am, is, was, are, were, இது எல்லாமே நம்ம வந்து வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நவுன். நவுன்னா ஒரு பர்சன் இல்லை ஒரு பிளேஸ் இல்லைன்னா ஒரு பொருள், இது எல்லாத்தினுடைய பெயர்களை தான் நம்ம வந்து நவுனுன்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு பைசைக்கிள், ஃபார்மர், ரோடு, ஃபேமிலி, இந்த மாதிரி ஒரு பர்சன், பிளேஸ் இல்லைன்னா ஒரு திங், இதோட நேம்ஸை தான் நம்ம வந்து நவுனுன்னு சொல்கிறோம். டைப்ஸ் ஆஃப் நவுன் பார்க்கலாம். முதல்ல ப்ராப்பர் நவுன். ப்ராப்பர் நவுன் அப்படின்னா ஜென்ரலாக வந்து ப்ராப்பர்னா ஸ்பெசிஃபிக்காக இதான்னு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி சொல்கிறது தான் ப்ராப்பர் நவுன்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா Malar lived in Pudukkottai district.
இங்கே மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்ளோட நேமை நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கோம். இப்போது ஒரு a girl lived in Pudukkottai டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருந்தோம்னா அந்த கேர்ளுக்கு எந்த பேர் வேணால் இருந்திருக்கலாம். ஸோ அது வந்து ஒரு பெண்ணை குறிக்குமே தவிர அதில் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. பட் இங்கே மலர் அப்படின்னு சொல்லும் போது எக்ஸாக்டாக அந்த பொண்ணை பற்றி பேசுகிறதால இது ஒரு நவுன்ன்றதால இதை நம்ம ப்ராப்பர் நவுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி புதுக்கோட்டை அப்படின்றதையும் சொல்லலாம். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட்னு மட்டும் சொல்லாமல் அது என்ன டிஸ்ட்ரிக்ட்னு நம்ம டிஸ்ட்ரிக்டோட பேரை ஸ்பெசிஃபிக்காக சொன்னோம்னா இதுதான் வந்து ப்ராப்பர் நவுன். காமன் நவுன் அப்படிங்கிறது இப்போ முன்னாடியே சொன்னோம் இல்லையா, சிஸ்டர். ஸோ சிஸ்டர்ன்றது அவங்களோட நேம் என்ன வேணா இருக்கலாம். அது வந்து இது மாதிரி ஜென்ரலாக சொல்கிறது, இது மாதிரி பாய், உமன் ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் இதெல்லாம் வந்து ஜென்ரலாக இருக்கும். அது அவங்களோட நேம் என்ன வேணா இருக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக சொல்லாமல் காமனாக சொல்கிறது பேர் தான் நம்ம காமன் நவுன்னு சொல்கிறோம். அடுத்து அப்ட்ராக்ட் நவுன். அப்ட்ராக்ட் நவுன் அப்படிங்கிறது நம்மளால் உணரக்கூடிய, அதாவது ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம வந்து நுகர்றதாலேயோ கேட்குறதாலேயோ இல்லை அதை டச் பண்ணுறதாலேயோ நம்மளால் அந்த ஃபீலிங்கை வந்து நம்மளால் உணர முடியாது. அதாவது நம்மளால் அப்படி உணர முடியாது. நம்மளால் இந்த விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளால் உணர மட்டுமே முடியும், அதாவது ஃபீல் பண்ண மட்டுமே முடியும். இதை தான் நம்ம அப்ட்ராக்ட் நவுன்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பியூட்டி, அழகுன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் ஸ்மெல் பண்ணுறது, பார்க்க அந்த மாதிரி முடியாது. அழகுன்றது நம்ம அந்த பார்க்குற அந்த விதத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபீலிங்கை தான் நம்ம வந்து அப்ட்ராக்ட் நவுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி லவ், ஸ்லீப், ஹானஸ்டி, நேர்மை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம அப்ட்ராக்ட் நவுன்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ் அப்படின்னா ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ண வர்றத, அதை பற்றி எடுத்துக்காட்டி அதை பற்றி பேச வர்றதை தான் நம்ம அட்ஜெக்டிவ்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா hard working, too, three, old, lazy, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் ஒரு நவுனை டிஸ் டிஸ்கிரைப் பண்ணுறதா வருது. இப்போது மலர் அப்படின்ற ஒருத்தவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னு வரும்போது ஹார்ட் ஒர்க்கிங் மலர், அதே மாதிரி டூ சில்ட்ரன், இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம நவுனை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக அதை அதை பற்றி விளக்குற இந்த விஷயத்தை தான் நம்ம அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அட்ஜெக்டிவ் எப்படி நவுனை டிஸ்கிரைப் பண்ணுதோ அட்வர்ப் வந்து வெர்பை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காகவும் வருது. அதே மாதிரி அண்ட் அட்ஜெக்டிவும் வந்து இது டிஸ்கிரைப் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ், ரெகுலர்லி, ஆஃபன் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அட்ஜெக்டிவ்க்கும் சரி வெர்பையும் சரி டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக இது வருது. அடுத்து ப்ரொனவுன். ப்ரொனவுன் அப்படிங்கிறது முன்னாடி நம்ம நவுன்னு பார்த்தோம் இல்லையா, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வர்றது.
இப்போ மலர் அப்படின்னு நம்ம ஒரு நேம் பார்த்தோம். அதே நேமை வந்து ரிப்பீட்டடாக அந்த சென்டென்ஸில் நம்ம திருப்பி திருப்பி மலர் மலர்னு யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக ப்ரொனவுன் நம்ம யூஸ் பண்ணுவோம். மலர்ன்றது ஒரு கேர்ள் நேம். அப்போ நம்ம she, her இந்த ரெண்டு வார்த்தையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொனவுன்ஸை வந்து நம்ம அந்த நவுனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுவோம். இதுதான் வந்து ப்ரொனவுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி they, you, he, his, my இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்டென்ஸில் ஒரு பேர் சொல்ல திருப்பி திருப்பி நம்மளால் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம ப்ரொனவுனை யூஸ் பண்ணுறோம். ப்ரிப்போஷன். ப்ரிப்போஷன் அப்படின்னாலே links a noun to another word. நம்ம ஒரு வார்த்தையை வந்து மற்ற வார்த்தையோட லிங்க் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா to, in, with, from, of, on இதெல்லாம் இருந்தால் தான் வந்து நம்மளால் முழுமையான ஒரு சென்டென்ஸையுமே அமைக்க முடியும். இந்த மாதிரி லிங்க் பண்ணாதான் நம்மளால் புரிஞ்சுக்கிற நமக்கு அந்த அர்த்தம் உள்ள ஒரு வாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு சென்டென்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த இடைச்சொற்கள் நமக்கு உதவியாக இருக்குது. உதாரணத்துக்கு அண்டு, பட், when இந்த வேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சென்டென்ஸ் இருந்தாலும் இந்த கன்ஜங்ஷன் மூலயமா நம்ம அதை ஒரே சென்டென்ஸாக கூட நம்மளால் உருவாக்க முடியும். இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன்றது எக்ஸ்பிரஸஸ் ஃபீலிங்ஸ். இப்போ நம்ம எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸில் பார்க்குற மாதிரி ஹோ, கீப் குவாய்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ் வந்து நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் எக்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக உதவுது இல்லையா, அதை தான் நம்ம இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து டிட்டர்மைனர்ஸ். டிட்டர்மைனர்ஸ் வந்து நவுன் நவுனு தான் நவுனை அது பற்றின நிறைய விஷயத்த நமக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு தான் வரும். ஸோ இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு நவுனை எக்ஸாக்டாக சொல்கிறதுக்காக இல்லை அது சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை விளக்கிறதுக்காக தான் வந்து இந்த டிட்டர்மைனர்ஸ் வருது. ஏ அண்ட் the அப்படியும் வரலாம், இல்லைனா this, that, few, all இந்த மாதிரியான வேர்ட்ஸும் கூட நம்ம டிட்டர்மைனர்ஸ்ன்னு தான் சொல்கிறோம். இது ஃபுல்லாகவே நமக்கு நவுன் பற்றின நிறைய விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்து I, is, was or were இது எல்லாமே நம்ம வந்து பி ஃபார்ம் வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் பி ஃபார்ம் வெர்ப் அப்படின்னா இது எல்லாமே வந்து நமக்கு அந்த தமிழில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இஸ் அப்படிங்கிறது இருக்கிறது, இருந்தது, இருக்கிறார்கள், வேர் இருந்தனர். அந்த இரு அப்படின்றது இங்கிலீஷில் நீங்கள் அதுக்கு பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுதான் நம்ம வந்து பி ஃபார்ம் வெர்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஐ அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம இந்த இடத்துல அது நம்ம போடல, ஆம் அப்படின்ற அந்த வார்த்தையை தான் வந்து நம்ம ஐக்கு பி ஃபார்ம் வெர்பாக சொல்லுவோம். ஸோ ஏஎம் ஆம் அதுக்குமே வந்து இருக்கிறேன்னு அர்த்தம். ஸோ இந்த வார்த்தையோட எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பி இருக்கிறது, அந்த இருன்றதுக்கு தம் இங்கிலீஷில் பி அப்படின்னு அர்த்தம், பிஇபி அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை நம்ம பி ஃபார்ம் வெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். இதை சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போது ஷீ அப்படின்றது she dash counting the sweet. இங்கே என்ன வரும் அப்படின்னு நம்ம எப்படி எக்ஸாக்டாக சூஸ் பண்ணலாம்னா, ஆம் அப்படிங்கிறது எப்பயுமே ஐக்கு அடுத்தான் வரும். ஆர் அப்படின்னா அது ஒரு ப்ளூரல் ஃபார்முக்கு தான் வரும், ப்ளூரல் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஷீ இது சிங்குலரில் ஒரே ஒரு பொண்ணை பற்றி தான் இதில் பேசுகிறாங்க. அப்போது ப்ரெசன்ட் டென்ஸாகவும் இங்கே சிங்குலராகவும் இருந்தால் இங்கே is, IS is தான் வரும். அதே மாதிரி ஐ, ஐக்கு அடுத்து என்ன வரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக am, I am cooking dinner அப்படின்னு தான் வரும். அதே மாதிரி Vamsi and Raghu dash playing cricket. இங்கே என்ன வெர்பு ஃபார்ம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஐக்கு தான் ஆம் வரும். ஸோ இங்கே ஐம் வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா is, is அப்படிங்கிறது சிங்குலருக்கு தான் வரும். இந்த இடத்துல வம்சி அண்ட் ரகுன்னு ரெண்டு பேரை பற்றி பேசுகிறாங்க, அப்போ ப்ளூரல் ஃபார்ம் தான் வரும். ப்ளூரல் ஃபார்மில் என்ன யூஸ் பண்ணணும்னா ஆர் அப்படிங்கிற பி ஃபார்ம் வெர்பை தான் யூஸ் பண்ணணும். ஸோ இங்கே ஆர் தான் வரும். அடுத்து கொஷின். கொஷின்னாலே என்னென்னா நம்ம இந்த கொஷின் மார்க் எண்டில் இருக்கும். நம்ம கேள்வி கேட்குற எல்லாமே வந்து நம்ம எப்படி இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸில் பார்க்குற எல்லாமே வந்து நம்ம இது எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் மார்க் தான் இருக்கும். What did he say to his mother? எப்போ ஒரு சென்டென்ஸில் கடைசியில் கேள்விக்குறி போடுறோம் அப்படின்றதால அது கேள்வி ஆயிடாது. அது ப்ராப்பராக டபிள்யூஹெச் கொண்ட சென்டென்ஸ் இருக்கணும். இல்லை கேள்வி கேட்கக்கூடிய வார்த்தைகளை வச்சு நம்ம கேள்வி கேட்டால் தான் அது வந்து கொஷின் ஃபார்மாகவும் ஆகும். Full stop. Full stop நம்ம எந்த ஒரு சென்டென்ஸுமே முடியும் போது நம்ம யூஸ் பண்ணுறது தான் ஃபுல் ஸ்டாப். எக்ஸ்க்ளமேஷன், இந்த சிம்பிளை தான் நம்ம எக்ஸ்க்ளமேஷன்னு சொல்கிறோம். எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸுக்கும் சரி, இல்லை இன்டர்ஜெக்ஷன் அந்த மாதிரி வேர்ட்ஸுக்கும் சரி இந்த எக்ஸ்க்ளமேஷன் சிம்பிளை நம்ம யூஸ் பண்ணுறோம். காம்பவுண்ட் வேர்ட்ஸ். காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அப்படின்னா என்னென்னா ஒரு ரெண்டு அர்த்தம் உள்ள வார்த்தைகள், இது ரெண்டுமே சேர்ந்து இன்னொரு வேர்டாக நமக்கு கிடைக்குது. இந்த நியூ வேர்டை தான் நம்ம காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எர்த் அப்படிங்கிறது ஒரு வேர்ட், குவேக் அப்படிங்கிறதும் இன்னொரு அர்த்தமுள்ள ஒரு வார்த்தை. இது ரெண்டும் சேர்ந்து எர்த் குவேக் அப்படின்னு நமக்கு ஒரு புது வேர்ட் கிடைக்குது. அதே மாதிரி மோட்டார் ப்ளஸ் பைக், இது சேரும்போது மோட்டார் பைக்குன்னு வருது. இந்த மாதிரி சேர்ந்து இந்த வார்த்தைகள் தான் நம்ம காம்பவுண்ட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். Past tense. Past tense அப்படின்னாலே இறந்த காலம்னு அர்த்தம். இப்போது ஆன்சர் அப்படின்னு ஒரு வேர்ட் இருக்கு. இதோட பாஸ்ட் டென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்ஸ்வேர்டு. ஜென்ரலாகவே பாஸ்ட் டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இடி அப்படின்னு அந்த லாஸ்ட்ல வந்து சேர்ந்துருக்கும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ சென்ட் அப்படிங்கிறது ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ், இது பாஸ்ட் டென்ஸில் சென்ட் அப்படின்னு வரும். இப்போ டூ அப்படிங்கிறது டிட்டுன்னு வரும். ரைட் அப்படின்னா ரோட்டுன்னு வரும்.
கோ அப்படிங்கிறது வெண்ட்டுன்னு வரும். இந்த மாதிரி டென்ஸ் ஃபார்ம்ஸை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா தான் ஒரு சென்டென்ஸுக்கு நம்ம ப்ராப்பராக ஆன்சர் பண்ண முடியும், அது கரெக்டாக இருக்கான்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்து ஃப்யூச்சர் டென்ஸ். இனிமே நடக்க போகிற விஷயங்களை தான் நம்ம வந்து ஃப்யூச்சர் டென்ஸ்னு சொல்லுவோம். இதுக்கு ஹெல்பிங் வெர்ப் பார்த்தீங்கன்னா will, May, shawl, இதுதான் வந்து இதோடைய ஹெல்பிங் வெர்ப்ஸ். இப்போது Balu shall go next week. So அடுத்த வாரம் நகரக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது வெர்பில் நம்ம ஷால்னு ஒன்று யூஸ் பண்ணுறோம். இது என்னன்னா ஃப்யூச்சர் டென்ஸ். அதே மாதிரி I will meet tomorrow, நாளைக்கு நான் சந்திக்கிறேன்றதுக்கு நம்ம வில் அப்படிங்கிற ஒரு ஹெல்பிங் வெர்பை நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். You may meet next month. So may அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஃப்யூச்சர் டென்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஹெல்ப்பாக இருக்குது. அடுத்து டென்ஸ் ஃபார்ம். டென்ஸ் ஃபார்ம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலாக டூ அப் டூ டஸ் இது ரெண்டுமே வந்து ஒரு ப்ரெசன்ட் ஃபார்ம். இது நம்ம பாஸ்ட் டென்ஸ் சென்டென்ஸில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதோட பாஸ்ட் ஃபார்ம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ டூ டூ இல்லைனா டஸ், இதோட பாஸ்ட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா டிட். இங்கே ஏன் டஸ் அப்படின்னு நம்ம போடுறோம்னா இப்போது தேர்ட் பர்சன் வருது இல்லையா, he she it, இது வரும்போது நம்ம வெர்போட நம்ம இஎஸ் சேர்த்துப்போம். இந்த இதை தான் நம்ம வந்து டஸ்ன்னு நீங்கள் போடுறோம். ஸோ ப்ரெசன்ட் ஃபார்மில் டூ டஸ் இருக்கும்போது பாஸ்ட் ஃபார்ம் did. இதுவே ஃப்யூச்சரில் நம்ம வில்லோ இல்லைனா ஷாலோ ஆட் பண்ணிப்போம். இதுதான் வந்து ஃப்யூச்சர் ஃபார்ம். அதேமாதிரி கிவ்க்கு gave, will give. Next sentence pattern பார்க்கலாம். எப்பயுமே வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து ஏதாவது ஒரு சென்டென்ஸ் பேட்டர்ன் படி தான் அமையணும். ஏன்னா ஃபார்மேட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் வெர்பு, அதுக்கப்புறம் ஆப்ஜெக்டோ இல்லைன்னா அதுக்கு எப்படி அந்த இன்டைரக்டோ டைரக்டோன்னு அது ஒரு ஃபார்மேஷனில் தான் இருக்கணும். நம்ம தமிழில் எப்படி சொல்கிறோமோ எழுவாய் இருக்கணும், பயனிலை இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறோமோ அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் சென்டென்ஸ் பேட்டர்ன் ப்ராப்பராக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராக்கி, இது ஒரு நேம், இதுதான் வந்து சப்ஜெக்ட். கேவ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெர்பு, இது செகண்ட் வெர்பு. அடுத்து கிராண்ட் ஃபாதர், இந்த கிராண்ட் ஃபாதர் வந்து நம்ம இன்டைரக்ட் ஆப்ஜெக்டாக வந்திருக்கு. எ செர்ரி அப்படிங்கிறது டைரக்ட் ஆப்ஜெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி சென்டென்ஸ் பேட்டர்ன் கண்டுபிடிக்கிறதையும் நம்ம கற்றுக்கணும். ஷீலா அப்படிங்கிறது இங்கே சப்ஜெக்ட், டோல்டுன்றது வெர்பு, மீ அப்படின்னாலே அது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட், ஸ்டோரி அப்படிங்கிறது டைரக்ட் ஆப்ஜெக்ட். இந்த மாதிரி சென்டென்ஸ் பேட்டர்ன் நம்ம கற்றுக்கிறதும் நமக்கு ஒன் மார்க்குக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் please use our comment box. நீங்கள் இந்த ரிங்கை ஒரே டைம் ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக எங்களுடைய ஃபர்தர் வீடியோஸை நீங்கள் உங்கள் செல்ஃபோன்லேயே அதுக்கான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வே எங்களோட ஃபேஸ்புக் டாட் காம் இல்லைனா Tnpsc Spark இந்த சேனல் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா எங்களுடைய நிறைய அப்டேஷன்ஸ்களை நீங்கள் எப்பயும் தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.